ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ படாத பாடு பட்டு விட்டாய். எவ்வளவோ துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய். கஷ்டங்களையும் கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். நீ வாழ பிறந்தவன் தங்கமே. வாழ்வில் உள்ள பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து பூரணமாக வாழ வேண்டும் என்பதே உன் வாராகி தாயின் விருப்பம். ஆம் தங்கமே, உன் போராட்டத்திற்கும் காத்திருப்புக்கும் கஷ்டகாலத்துக்கும் முடிவு வந்துவிட்டது. உனக்கு கிடைச்ச ஏமாற்றமும் ஆதங்கமும் தானே உன்னை கோபப்பட வைக்கிறது. வருத்தமும் கோபமும் எதுக்குமே தீர்வு ஆகாது. நீ மனசுல நினைச்சிருக்கிற நல்ல விஷயத்தையும் வாழ்க்கைக்கான அடித்தளத்தையும் ஆணி வேரையும் உன் வாராகி தாய் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். உன் மனசு கோணாம நிச்சயமாக உனக்கானதை, நிச்சயமாக நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தரப்போகிறேன். செல்வமே, உன் ஆசை யாருக்கும் கெடுதல் செய்யாமல் துன்பம் தராமல் யாரையும் அள வைக்காது என்ற பட்சத்தில் நிச்சயமாக உன் ஆசையை உடனடியாக நிறைவேற்றி கொடுத்திடுவேன். ஆனா உன் ஆசை பிரச்சனைக்குரியதாகவோ சிக்கலாகவோ சூட்சுமமாகவோ இருந்ததுன்னா இந்த வாராகித்தாய் அதை தாமதப்படுத்தி விடுவேன். எல்லாம் சரியாகி சாந்தமடையும் நேரத்தில் உனக்கானது நிச்சயம் உன் கைகளில் கிடைக்கும். செல்வமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அழகான மாலையும் சரி, நீ விருப்பப்பட்ட வேலையும் சரி, எல்லாத்தையும் இனிதாக நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன் தங்கமே. உன் பிரார்த்தனை நிறைவேறியது என்றுதான் சொல்கிறேன். நீ கேட்டதையெல்லாம் நிறைவேற்றி தரப்போகிறேன் என்ற உடனேயே நீ என்னைத்தானே பார்த்தாய். 16-6-24க்குள் நடந்துவிடும் தங்கமே. இந்த வாராகி தாயின் வாக்கு சத்திய வாக்கு. கண்மணியே, என்னை நம்பித்தானே நீ இந்த பதிவை பார்த்து கேட்க வந்தாய். உன் பிரார்த்தனை நிறைவேறியது என்று சொன்ன உடனேயே சந்தோஷமாகத்தானே கேட்க வந்தாய். என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். கலங்காதே, உன் கண்ணீரை தொடச்சிக்கோ. நிச்சயமாக உன் பிரார்த்தனை நிறைவேறிவிடும். மற்றவர்கள் உன்னை எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. உன்னுடன் இருப்பது உன் வாராகி தாய். என்னை மீறி யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதை மட்டும் உன் மனதில் ஆழமாக பதிச்சுக்கோ. நீ என் பிள்ளை. நீ யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணவில்லை. நடக்காததையே நினைத்து புலம்பக்கூடாது. மற்றவர்களும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும். நடந்ததை நினைத்தே நீ வருந்தக்கூடாது. தப்பு உன்மேல் இல்லையே. கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை புரிந்து கொள்வார்கள். என்னென்ன சொல்லட்டுமா? உனக்கு எது கிடைக்கணும்னு இருக்கோ அது நடக்க வேண்டிய நேரத்தில், நடக்கக்கூடிய காலத்தில் சரியாக நடக்கும்.
சரிதானே உன் அன்னை சொல்வது? கண்ணை தொடச்சுக்கோ, கவலைப்படாதே. நீ நல்லதுதான் பண்ணினாய். நீ நல்லது பண்ணும்போது நல்லது மட்டும்தான் நடக்கும். எழுந்திரு, முகத்தை கழுவி விட்டு வாராகித்தாயே என்று கூறி என்னை வந்து கும்பிடு தங்கமே. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வாய், கண்டிப்பாக வாழ்வாய். உன் பிரார்த்தனை இன்னும் 4 நாட்கள் நடந்துவிடும். அதனால் உனக்கு நல்ல காலம் பிறந்துவிடும். இனி நடக்கப் போவதை மட்டும் பாரு, அழகிய நாட்களாக இருக்கப் போகுது. செல்வமே, எப்படி இந்த காரியத்தை நடத்தப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க என் பாதத்தில் விழுந்த அழுதாய். உன் வீடு நோக்கி நான் வந்துவிட்டேன் தங்கமே, உன் பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கு. நான் இருக்கும்போது, இந்த வாராகித்தாய் இருக்கும்போது நீ ஏன் கண்கலங்குகிறாய்? உன் காரியத்தை நல்லபடியாக முடித்து தரப்போகிறேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் தந்து உன்னை வழி நடத்தி செல்ல இந்த அன்னை இருக்கிறாள் என்று நம்பு. உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். என் தாயே, நான் உழைக்கிறேன், முயற்சிக்கிறேன், பின் ஏன் என்னால் வெற்றியை அடைய முடியவில்லை என்று கேட்கிறாய். உன் உழைப்பும் உண்மைதான், உன் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்பட்டுத்தான் ஆகணும். அது யாராக இருந்தாலும் சரி. உன்னை நல்லபடியாக உயர்த்துவேன் என்று இந்த தாய் சொன்னால் நம்பு, படிப்படியாக உயர்வாய். மீண்டும் உன் கைதான் ஓங்கப் போகிறது. உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. உன் எண்ணங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கப் போகுது. எல்லாம் நிறைவேற உனக்கு பக்கபலமாக இந்த அன்னை இருப்பேன். உன் வாழ்க்கை வளமாகப் போகுது. செல்வமே, இந்த உலகம் ஒரு மாயை தங்கமே. இதை முழுவதுமாக கூடிய விரைவில் புரிந்து கொள்வாய். எப்போதும் இந்த தாயை நினைச்சுக்கோ, நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயம் அற்புதத்தையும் பார்க்கப் போகிறாய் தானே. தங்கமே, யாராவது உன்னை தேவையில்லாமலும் செய்யாத தவறுக்கு உன்னை குறை சொல்லி காயப்படுத்தினாலும் அந்த சொற்களுக்காக வருந்தாதே. மனதைரியத்தோடு உன் கடமைகளை செய். உன் பொன்னான நேரத்தை இவர்களுக்காக வீணாக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த துக்கம், தோல்வி, வலிக்கு எல்லாம் முடிவு வரும். உன் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்பு நீ எப்படி இருக்கப் போகிறாய் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். உன்னை கைவிட்டவர்கள் உன்னை தேடி நாடி வரப்போகிறார்கள். அந்நேரம் நீ கை கொடுக்க வேண்டும் தங்கமே. பின் அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இருக்காது. இப்போதே உன்னிடம் மீண்டும் வந்து ஒட்டிக்கொள்ளலாம் என நினைக்க இருக்கிறார்கள். கண்மணி, ஒரு செயலை செய்யும் போது தோற்று விடுவோமோ என்று நினைக்காதே. வெற்றி பெறுவேன் என்று உன்னை நீயே நம்பு. ஏன்னா தோல்வி வந்தால் அது அனுபவம், வெற்றி பெற்றால் அதை பெரிதாக நினைக்காதே, கர்வம் வந்துவிடும். உன் வாழ்வில் இருக்கும் குறைகளை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் வாழ்வில் உள்ள நிறைகளை காண முடியாது.
என் முயற்சிகள் தோற்று போகிறதே வாராகித்தாய் என்று மனம் தளர்ந்து விடக்கூடாது. என் நாமத்தை மனதில் சொல்லிக்கொண்டே மீண்டும் நம்பிக்கையோடு கடந்து வா. செல்வமே, பெரிய ஆலமரத்தின் விதை கூட மண்ணில் புதைந்தால் தான் எழ முடியும். உன் விடாமுயற்சிகளை பார்த்து தோல்வி கூட விரைவில் தோற்று போகும். உன் கூட இந்த அன்னை இருக்கும்போது உன் கஷ்டத்தை நான் தாங்குவேன். இப்போதுள்ள சூழ்நிலையை நான் அனுமதித்தது உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தத்தான். விரைவில் பார், உன் கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து விடுவேன். இன்னும் பொறுத்திருத்தங்கமே, 16-6-24க்குள் அனைத்துமாக நடந்துவிடும். நல்ல எதிர்காலம் உனக்கு அமைய கொண்டிருக்கிறது தங்கமே. செல்வமே, வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் என்னால் முடியும் என்று கூறும் தன்னம்பிக்கை உன்னிடம் இருந்தால் தோல்விகள் கூட தோற்று போகும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை அவர்கள் வியக்கும்படி வாழச் செய்வேன். சூரியன் வந்தவுடன் மின்னும் நட்சத்திரங்கள் மறைவது போல நீ என்னை நினைத்ததும் உன் துன்பங்கள் மறைந்து போகும். செல்வமே, உடல் வலிமையுடையவன் பலசாலி அல்ல. துன்பத்தின் போது மனம் உடையாமல் நிதானமாக யோசிப்பவன் தான் பலசாலி. நீ என் மேல் வைத்த, இந்த அன்னை மேல் வைத்த நம்பிக்கையின் பலனாக நீ கேட்ட கோரிக்கைகளை, பிரார்த்தனைகளை நிறைவேற்றப் போகிறேன். சுப நிகழ்ச்சி நடக்கப் போகுது. நீ விரும்பிய வேலை கிடைக்கப் போகிறது. வாழையடி வாழை போல் குலம் தலைத்தோங்க வாழச் செய்யப் போகிறேன். உனக்கான புது விடியல் வந்துவிட்டது. நிச்சயமாக நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.